ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.2ல் எட்டாவதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. 49 மீட்டர் விட்டமுள்ள வட்ட வடிவ பூந்தோட்டத்தை தேன்மொழி சீரமைக்க விரும்புகிறார். ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் 150 வீதம் செலவாகும் எனில் மொத்த செலவு தொகையை கணக்கிடுக. அப்போ விட்டம்னு சொல்லியிருக்காங்க. விட்டம்னா விட்டத்தில் பாதி தான் ஆரம். அப்போது இது ரெண்டால் வகுக்கணும். வகுத்துட்டு பிறகு நம்ம பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டு வர ஆன்சரை இது கூட பெருக்கிட்டிங்கன்னா அதுதான் ஆன்சர். ஃபஸ்ட்டு இது எழுதுங்க. வட்ட வடிவ பூந்தோட்டத்தின் விட்டம் D is equal to 49 metre. அப்போ ஆரம்னா இதில் பாதி. அப்போது ஆரம் R is equal to D by 2. அப்போது D 49/2. அப்போ இது ரெண்டால் வகுத்திங்கன்னா புள்ளியில் வரும். அதனால் இது அப்படியே வச்சுக்கோங்க. மீட்டர் ஆறுன்னு இது அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபார்முலா எழுதலாம். வட்ட வடிவ பூந்தோட்டத்தின் பரப்பளவு is equal to pi r square சதுர அலகுகள். அப்போ பையோட மதிப்பு 22/7 பெருக்கல் இது ரெண்டு முறை போடணும் 6. அப்போ 49/2 பெருக்கல் 49/2. அப்போது ஓர் ஏழு ஏழு, ஏழு ஏழு 49ன்னு வரும். மறுபடியும் ஓர் ரெண்டு ரெண்டு, 11 ரெண்டு 22ன்னு வரும். இது பார்த்திங்கன்னா மறுபடியும் ஓர் ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு 10, மீதி ஒன்றுன்னா மறுபடியும் புள்ளி ஐ ரெண்டு 10. எப்போ இது 5.5ன்னு வரும். அப்போ 5.5 பெருக்கல் 7 பெருக்கல் 49 இது நம்ம பெருக்கணும். இப்போது 5.5 பெருக்கல் 7 பெருக்கல் 49 இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள். 5.5 பெருக்கல் 7னா ஐ ஏழு 35, 5 மீதி 3, ஐ ஏழு 35, 35ஓட 3 கூட்டிங்கன்னா 38, 1க்கு அப்புறம் புள்ளி, அதுக்கப்புறம் பெருக்கல் 49. 9 5 45க்கு 5 மீதி 4, 9 8 பார்த்திங்கன்னா 72, 72ஓட 4 கூட்டிங்கன்னா 76, மீதி 7. அப்போது 3 9 27, 27ஓட 7 கூட்டினீங்கன்னா 34. அப்போது ஐ நாலு 20க்கு 0, மீதி 2, 8 நாங் 32, 32ஓட 2 கூட்டினீங்கன்னா 34, மீதி 3, 3 நாள் 12, 12ஓட 3 கூட்டினீங்கன்னா 15. அப்போது 5 6 8 8 1. அப்போது இங்கே ஒரு ஸ்தானத்துக்கு அப்புறம் புள்ளினா இங்கே ஒரு ஸ்தானத்துக்கு அப்புறம் புள்ளி வைங்க.
அப்போ ஆன்சர் என்ன வருது? 1886.5. அப்போது 1886.5 மீட்டரில் சொல்லியிருக்காங்க, மீட்டர் ஸ்கொயருன்னு வரும். இதுக்கு பரப்பளவு அவ்வளோதான். அப்போது ஒரு சதுர மீட்டருக்கு செலவு 150 ரூபா சொன்னாங்களே, அதை எழுதுங்க. அப்போது ஒரு சதுர மீட்டர் சீரமைக்கும் செலவு ரூபாய் 150. அப்போது தேர்ஃபோர் 1886.5 மீட்டர் ஸ்கொயர் சீரமைக்க ஆகும் செலவு ரூபாய் 150 பெருக்கல் 1886.5. அப்போ இது ரெண்டும் நீங்கள் பெருக்கணும். பாருங்கள், இங்கே பெருக்கி காட்டுறேன். 1886.5 பெருக்கல் 150. பூஜ்ஜியத்தால் எந்த நம்பர் பெருக்குனீங்கன்னா பூஜ்ஜியமே தான் வரும். அப்போது 5 5 25, 5 மீதி 2, 6 5 30, 30ஓட 2 கூட்டினீங்கன்னா 32, 8 5 40, 43 மீதி 4, 8 5 40, 44 மீதி 4, ஓர் 5 5 9. அப்போது 5 1 5, 6 1 6, 8 1 8, 8 1 8, 1 1 1, 0 5 7 3 6 கூட்டிங்கன்னா 9, 12 மீதி 1, 18, 1 2. அப்போது இங்கே 1க்கு அப்புறம் புள்ளி இருக்கறனால இங்கே புள்ளி வரும். அப்போ ஆன்சர் என்ன வருது? 2,82,975 ரூபா வருது. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ரூபாய் 2,82,975. அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்னா, தேர்ஃபோர் பூந்தோட்டத்தை சீரமைக்க ஆகும் செலவு ரூபாய் 2,82,975. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் எட்டாவதுக்கு.